ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அறிஞர் அண்ணாவை பற்றி ஒரு 4 நோட்ஸ், 5 பாயிண்ட் இருக்குது, 6 பாயிண்ட் கிட்ட முக்கியமானது என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. மதராஸ் மாநிலத்தின் கடைசி முதல்வர் அறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர். ஏன்னா மதராஸ்ன்னு ஃபஸ்ட்டு இருந்துச்சு, அதை வந்து தமிழ்நாடுன்னு மாற்றியவர் யாருன்னு பார்த்தோன்னா அறிஞர் அண்ணா தான். அது 1969இல் மாற்றிருப்பார். திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவியவர், திமுக நிறுவியவர் அறிஞர் அண்ணா. காங்கிரஸ் அல்லாத முதலாவது திராவிட கட்சியின் தலைவர். ஏன்னா காங்கிரஸ் அல்லாதனா ஃபஸ்ட்டு பெரியார்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பெரியார் ஃபஸ்ட்டு காங்கிரஸில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் வந்துட்டாங்க. ஆனால் காங்கிரஸ் அல்லாதது பார்த்தோன்னா இவர் தான். தமிழ் ஆங்கிலத்திலும் சிறப்பாக சொற்பொழிவாற்ற வல்லவர். ஒரு ஆங்கிலேய மாணவரே வியக்கிற அளவுக்கு எந்த தொடரிலும் வராத ஈடு சொல்லுன்னு கேட்டாங்க. இங்கிலாந்து மாணவர் கேட்டதுக்கு பிகாஸ்ன்னு சொல்லார். Because என்னால் ஒரு இணைப்பு சொல்ல சொன்னார். அப்புறமேட்டா ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கட்சியின் முக்கிய நோக்கம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.